Hi friends, welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான சாஃப்டான கிறிஸ்பியான urulaikilanguvaruval எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. முக்கியமாக தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் சாதத்துக்கும் ரச சாதத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. வாங்க இந்த டேஸ்டியான urulaikilanguvaruval எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். urulaikilanguvaruval செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாய் ஒன்று வச்சுருக்கேங்க. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகமும் சோம்பும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. நம்ம urulaikilanguvaruvalுக்கு எப்போவுமே வெங்காயம் சேர்க்க மாட்டோங்க. இந்த மாதிரி வெங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் போல் வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. நான் 1.25 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு நல்லா தட்டினாலும் சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு 3 நிமிஷம் கிட்ட நல்லா வதக்கியாச்சுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிடுச்சுங்க. இனி நம்ம உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாங்க. நான் 4 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை ஒரே மாதிரி அளவுகளோட கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா வடிய விட்டுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. தண்ணியோட சேர்த்துற வேணாங்க. இப்போது உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சுங்க. உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே ஒரு 4-5 நிமிஷம் கிட்ட நல்லா வேக விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நம்ம மசாலா பொடி ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா வந்து அந்த எண்ணெயில் கலந்து விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷம் கிட்ட நான் மூடி போட்டு மூடி வச்சிட்றேங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உருளைக்கிழங்கு எண்ணெயிலேயே முக்கால்வாசி நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இதில் நம்ம இனி மசாலா தூள் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு மிளகாத்தூள் 1.25 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கலாம். கரம் மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இடையில ஒரு 2-3 டைம் வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. இனி நம்ம மூடி போட்டு மூடி வைக்க தேவை கிடையாது. ஒரு 5 நிமிஷம் கிட்ட நல்லா வேகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு.
இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான உருளைக்கிழங்கு வறுவல் 10 நிமிஷத்தில் ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இதே அளவுகளோடு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபீஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.